என் கையால் அந்த மனுஷனுக்கு ஒரு வாய் சோறு கொடுத்து எத்தனை மாசம் ஆகுது. அறிவு கெட்ட மனுஷன் இப்படி போய் கடந்துக்கிட்டாரே. நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு. கறி அந்திக்கு காணும்ல, காணலன்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கலக்கி வைக்க வேண்டியதுதான் அவளுக்கு. Happy new year. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அத்தனையும் புதுமை. ஐயையே, அணக்கல்லாம சோத்தை போட்டுட்டு போயிடலான்னு பார்த்தா அந்த சிறுவண்டு வருதே. இது விட்ட மறைக்கவும் முடியாது. உங்க அப்பா வந்திருக்காரு, அவருக்கு தான் சோறுன்னா திட்டுவாளுவலோ. எம்மா யாருக்குமா சோறு? எனக்கு தான் சோறு. அட இப்பதானே எல்லாம் ஒன்னா சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் உடனே உனக்கு பசிச்சுட்டாக்கும். ஆமா, அம்மா குழம்பு இன்னைக்கு ரொம்ப நல்லா வச்சிருந்தேனா, அதான் கூட ஒருக்கா தின்னு பார்க்கணும் போல ஆசையா இருந்துச்சு, அதான் தட்டில் போட்டுட்டு போறேன். அங்கே வெளியே காத்தாட உட்காந்து அளவு உட்காந்து சாப்பிடணும். சரி, நீ என்னத்துக்கு கிச்சனுக்கு வந்தா? எனக்கு வாய் நம நமன்னு வந்துச்சு, என்னத்தையாவது எடுத்து திங்கணும் போல இருந்தது. அதான் கிச்சன்ல ஏதாவது பண்டம் கிடக்கான்னு பார்த்து எடுத்து திங்கலான்னு வந்தேன். இங்க என்ன சாப்பிட பண்டம் கிடக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போ, அவ என்ன சோத்த வேணா இன்னொருக்கா போட்டு தின்னுட்டு கடை. அட போம்மா, சோறு சோறுன்னு ஓயாம சோறா திங்க முடியும்? பொட்டுக்கடலை கிடக்கும்ல, அதையாவது ரெண்டு எடுத்து வாயில போட்டுக்கிடுறேன். சரி, என்னமா எடுத்து தின்னுட்டு உள்ளே கடங்க, சண்டை போடாம. வெளியே வெயிலா இருக்கு, வெளியெல்லாம் கிடந்துல ஆந்தப்படாது என்ன? எம்மா எம்மா, வெளியே அப்பா வந்திருக்காவ. எம்மா நீ பாத்தியா? நீ பாய் முனைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு இடத்துக்கு பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்காவ. நான் காக்கா ஒரே சத்தம் போட்டு அடக்கன்னு வரட்டிட்டு வரட்டுறதுக்கு போனா காது அடைக்குதுன்னு அப்பதான் பார்த்தா அங்க அப்பா. ஐயையோ, இவ வேற பார்த்துட்டு போட்டு கொடுத்துட்டாளே. இப்ப இந்த சின்னவா தையா தக்கான்னு நிப்பாளே. அப்ப இந்த சோறு உனக்கு இல்ல, உங்க ஆத்துக்காருக்கு அதானே? ஏழா பாவலாம் அந்த மனுஷன் இப்பதாலாம் வந்தாரு. வந்து ஒரு வாய் சோறு தான் பசிக்குதுங்காரு. பாம்போல இருக்கலாம், அதனாலதான் கொஞ்சம் சோத்தை போட்டு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட மறைக்க முடியுமாளா? சரி, எதா இருந்தாலும் அப்புறம் சொல்லலாம். வந்தாலும் ஒரு வாய் சோறு சாப்பிட்டுட்டு போட்டுமேனு பார்த்தேன். உங்களோட சொன்னா நீங்க இப்போ கோவப்படுவீங்களோன்னு. பாத்தியா, நீ கூட இப்போ கோவப்படியா? உங்களுக்கே தெரியும், யாரும் பசின்னு வந்துட்டா சோறுன்னு கேட்டுட்டா அம்மா அவ்வளோத்தையும் எடுத்து கொடுத்துருவேன்னு. உங்க அப்பையும் பசியில வந்திருக்காருல, ஒரு வாய் சோறு தின்னுக்கிட்டோம். எப்ப கொம்மி, நீ எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டியோ? அந்தாலும் வந்து பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தா உடனே நம்பிடுவியோ. ஏடா, என் புருஷனுக்கு சோறு கொடுக்க உங்களோட கெஞ்சினுமாலா? என்னதான் இருந்தாலும் அவரு உங்க அப்பன். ஒரு வாய் சோறு கேட்டு பசிக்குதுன்னு கேட்கும்போது கொடுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. எம்மா நானும் எதுவும் சொல்லலம்மா, அப்பா வந்திருக்காவுன்னு சொல்லிட்டு உடனே உன்ட்டது ஓடி வந்து சொன்னேன். சரி பேச போலாமா வேண்டாமான்னு உன்ட்ட கேட்டுட்டு போலான்னு பார்த்தேன். பார்த்தா நீயே அப்பாக்கு தான் சோறு கொண்டு போய்கிட்டு இருந்திருக்க. இந்த சின்னவளை தான் சொல்லியே, ஏ தூரப்பா, நான் அவருக்கு சோறு கொண்டு போட்டோம். நீலாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தாண்டவ கொம்மி. அந்த ஆளு உன்னை ஒரு மனுஷியா கூட மதிக்காம நடு ரோட்ல எத்தனை தடவை விட்டுட்டு போனாலும் நீ மட்டும் சேர்த்துக்க. அந்த ஆளு உன் சொத்தை தின்னுட்டு உன் சொத்துல மண்ணள்ளி வச்சுட்டு போவாரு பாரு. ஏலா தூரப்பா, எல்லாம் எனக்கு தெரியும். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை கணங்கா இரு, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்ன இந்த கொம்மியெல்லாம் கடவுளே வந்தாலும் திருத்த முடியாதுமா. இப்ப சந்தியா, இப்ப நீயாவது ஒரு வார்த்தை இந்த அம்மைக்கு சொல்லலாம்லவே. நீ சொன்னாதான் ஏதாவது கேப்பா, நான் சொன்னா ஒரு ஆளாவே என்னைய மதிக்க மாட்டா. ஏப்ப இதெல்லாம் எப்படிப்ப நம்ம சொல்ல முடியும் அம்மைக்கு? அது அவ விருப்பம் ப. சரி நீ வாரியா எப்படி? நான் போய் அப்பா பார்க்க போறேன். போ, நீயும் போய் அந்தால உள்ள சாக்கடைக்குள்ள, நானும் வரல. போ, வரலண்ணா எனக்கு என்ன வந்துச்சு, நான் போறேன். எனக்கு வர்ற ஆத்திரத்திற்கு நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும் போலதான் இருக்கு. நம்மள சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அமைதியாயிரு அமைதியாயிருன்னு நம்ம வாயை கட்டி போட்டுடுறாவ. இந்தாங்க சாப்பிடுங்க. சாலை மீன் வாங்கி தான் கறி வச்சேன். வேற அவ்வளோ துண்டு மீன் பொரிக்க வேணும் வேணாம் நல்வன்னு அப்புறம் ஒரு மீன் நல்ல துண்டு மீனாக இருந்து அதை கேட்டு வாங்கி பொரிச்சு வச்சிருந்தேன். பிள்ளைகள் சாப்பிட்டு போக ஒரு துண்டு இருந்துச்சு, நீங்கள் உங்கள் வாயில படணும்னு இருந்திருக்கு. சரி சாப்பிடுங்க.
உன் கையால சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு லட்சுமி. வாசமே சூப்பரா இருக்கு போ. இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வாய்க்கு ருசியா திங்க போறேன்னு நினைக்கேன் சாப்பாடு.
எப்போ எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியலா?
ஆ நல்லா இருக்கேன் மோள, நீ எப்படி இருக்கா?
ஆ நாங்களாம் நல்லா இருக்கோம்ப்பா. சரி நீங்கள் சாப்பிடுங்க. நான் அந்த பாயை முனையேன். நாலு பாயை முனைஞ்சாதான் கொடுத்து காசு வாங்கி நாளைக்கு செலவுக்கு செலவு பண்ண முடியும்.
எம்மா இளைய விலங்கம்மா, அவ்வளோ ஆளை காணோம். வீட்டில் இல்லையோ? இல்லை தூங்கிட்டாளா?
அவ வீட்டில் தான்ப்பா இருக்கா. நான் அப்பா வந்திருக்காவ வா பார்க்க போவோன்னே. அவ கோவமா இருக்கா உங்க மேல, அதனால வர முடியேன்ட்டா.
பொடுசு என் மேல கோவமாவா இருக்கு?
வேற பிள்ளை கோவப்படாம என்ன பண்ணா? அப்பையும் ஒழுங்கா இருந்துன்னா அதுவளும் ஒழுங்கா இருக்கும். நீங்க குடிச்சிட்டு இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அதுவே எப்படி உங்களை மதிக்கும்? இதுக்கு தான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், குடிக்காதீங்க குடிக்காதீங்க பிள்ளைகள் உங்களை மதிக்காதுன்னு. நீங்க இப்படி குடிச்சிட்டு நடு ரோட்ல விழுந்து கிடந்தா எப்படிக்கு பிள்ளைகளுக்கு கேவலமா இருக்காதா? அதனாலதான் அவளுக்கு உங்களை பிடிக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, இப்பெல்லாம் நான் குடிக்கிறத நிப்பாட்டிட்டேன் தெரியுமா?
எப்பையில இருந்து? நேற்று ராத்திரியில இருந்தா?
ஆமா, இனிமே இந்த வருஷத்துல இருந்து நாளைக்கு 1ஆம் தேதி பிறக்குதுல, அதுல இருந்து இனிமே குடிக்கவே விடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன்.
உங்க வாக்கெல்லாம் தண்ணியில தான் எழுதணும் போங்க. எப்ப சூப்பர் ரெசல்யூஷன் எடுத்திருக்கிய. நீங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னு வைங்க, சூப்பரா இருப்பீங்க. ஏலா உங்க அப்பன் சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. நாளைக்குல இருந்து குடிக்க முடியேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ராத்திரியே கடந்து ஆட்டம் போடுவாரு பாரு, இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சுக்கிடியேன்னு. அந்த ஆட்டத்தை பார்த்துட்டு நீயே சொல்லுவா இவரெல்லாம் திருந்துற ஆளான்னு.
அட நம்ம பொண்டாட்டி நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காள. அப்படிலாம் இல்லை லட்சுமி, நான் வேணா சத்தியம் கூட பண்றேன் உனக்கு கோயில்ல வந்து. கண்டிப்பா இனிமே நான் அடுத்த வருஷத்துல இருந்து குடிக்க மாட்டேன்.
இப்படிதான் வருஷ வருஷம் சத்தியம் பண்ணுவியாரு, அடுத்து ஒரு மாசத்துல குடிச்சிட்டு வந்து நிப்பியாரு. ஒவ்வொரு பேச்செல்லாம் நம்ப மாட்டேன். ஓய் போறோம், சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணும். என் பிள்ளைகளு என்னைய சத்தம் போட போகுது. உமருக்கு சோத்தை போட்டு வச்சுட்டு இங்க உட்கார்ந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேனா. எப்போ இந்த சடங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சப்புறம் நம்ம வீட்டுக்கே வந்துருவீங்களா நீங்க?
உங்க அம்மா சரின்னு சொன்னா நான் வந்துருவேன். உங்க அம்மா சரி சொல்ல மாட்டால.
என் இளைய முவ அப்பா வரட்டும் இருக்கட்டும் இங்க இருக்கட்டும்னு சொன்னா எனக்கு சரி. என் இளைய முவ ஒத்துக்கிடலன்னா நான் சேர்த்துக்கிட மாட்டேன் அம்மா. மூத்தவ வளர்ந்துட்டா அவ புரிஞ்சுக்கிடியா, இளையவளுக்கு புரிய மாட்டேங்கு. நம்ம எது செஞ்சாலும் அவ தப்புன்னு நினைக்கா. அதனால அவ என்ன எப்படியோ அது மாதிரி தான் நான் நடந்துக்கிட முடியும். வேற அந்த பிள்ளை வருத்தப்படப்படாது. அவ ஏற்கனவே உங்களை முத முறை சேர்த்தப்பவே அவ இப்படி சேர்க்காதீங்கன்னு சொன்னா. சொல்ல சொல்ல நான் சேர்த்துக்கிட்டு படாத பாடுபட்டேன். அந்த பிள்ளை சொல்லியதும் சரிதானே. சின்ன பிள்ளையா இருந்தாலும் எவ்வளோ விவரமா பேசுது. அதனால மறுபடியும் மறுபடியும் நான் அதே தப்பை செய்ய மாட்டேன். என் பிள்ளைகள் சரின்னா எனக்கு சரி.
என் பிள்ளை சோனி, அவ நான் சொன்னா கேப்பா, நான் அவட்ட பேசுறேன்.
நீங்க அவளை எப்படி சமாதானப்படுத்துவீங்களோ சமாதானப்படுத்துங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாப்பா நீங்கள் மறுபடியும் இப்படி குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிட்டு மறுபடியும் எங்களை விட்டுட்டு ஓட விடாது. அப்படி ஓடுனீங்கன்னா அதுக்கப்புறம் சேர்க்கவே மாட்டோம்னு சொல்லிட்டோம்.
நான் எங்க உடனே உங்க அம்மா தானே அடிச்சு துரத்துனா, போய் சொத்து எழுதிட்டு வான்னு, சொத்து வாங்கிட்டு வா சொத்து வாங்கிட்டு வான்னு அடிச்சு விரட்டிட்டு இப்போ நான் வரக்கூடாதுங்க வா. நான் இப்போ என்ன செய்ய?
எது?
இல்லைம்மா ஒன்றும் இல்லை. எங்கள் அக்கா எப்படியும் சொத்து தாரேன்னு இருக்கா, அவள் நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணத்தப்ப எழுதி தந்துருவாளாம்.
இப்படியே நம்பிக்கிட்டு இருங்க. உங்க அக்கா சொத்தும் வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாம். என் தலையை அடமானம் வச்சுனாலும் உங்க செய்முறையை செய்யறதுக்கு நான் எல்லாம் செஞ்சிருக்கேன். எனக்கு அதோட என் கடமை முடிஞ்சுது.
லட்சுமி எப்படியோ எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவாள்ல.
ஆ ஆ பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுறீங்களா? நான் பாய முனையணும். ஏலா நீ எந்திரி, ஓலை மேலே உட்கார்ந்துருக்காத. நான் ஓலையே இப்போதான் பதம் தண்ணி தெளித்து பதம் பார்த்து வச்சிருக்கேன். நீ எல்லாம் ஓலையில் உட்கார்ந்து ஓலையெல்லாம் முடிச்சு விடாத, தூரவா. சரிப்பா நான் உள்ளே போகிறேன். சோனி ஒத்தையில அடக்கா. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்ப்பா.
ஆ சரிம்மா, ஹாப்பி நியூ இயர். லட்சுமி, நாளைக்கு புது வருஷம் பிறக்குது.
அதுக்கு என்ன பண்ணணும் இங்கியே?
இல்லை நாளைக்கு வேணா நம்ம 4 பேரும் சேர்ந்து கோயிலுக்கு எங்கேயும் போவோமா? புது வருஷம்ல.
அதை நாளைக்கு பார்த்து சொல்கிறேன். உங்கள் மோள வேற என்ன சொல்லுவாள்வளோ. எந்த கோயிலுக்கு?
எங்கே போனோன்னு நீ சொல்லு, அங்கே போவோம்.
சரி நாளைக்கு பார்ப்போம் அதை.
சரி லட்சுமி, நான் வாரேன். சாப்பாடு சூப்பர். நான் என் சின்ன மவளுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி பேசியேன், அவள் சமாதானம் ஆயிடுவா. இப்போ நான் போனேன்னா கத்துவா, கோபமாக இருப்பா. நாளைக்கு நான் அவட்ட பேசுகிறேன். நீயும் பார்த்துட்டு நாளைக்கு எப்போ கோயிலுக்கு போகலாம் என்னன்னு சொல்லு.
ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
சரி அப்போ நான் வாரேன்னா.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
பழக மஞ்ச சேவ பழக கள்ளசி.
கள்ள சீரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே. அடிப்பாவி, அம்மா மேல கோச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி சோகமா இருப்பாளா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இங்க வந்து பார்த்தா ஆளு செம்ம குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கே. மறக்குமா மாமா என்ன மயக்குதே பஞ்சாவர்ணம், மடியிலே ஊஞ்சல் போட மானேவா, இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சவ பழகா, கள்ளச்சீரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே.
தன்னோந்தனிச்சிருக்க தத்தளிச்சிதான் இருக்க உன்னனப்பில் நாம் பறிச்சேன் தாமரையே, புன்னவனத்தினிலே பேடக்குயில் கூவையிலே உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன், உன் கழுத்தில் மாலையிட உன்னிரண்டு தோளே தொட என்ன தவம் செஞ்சேனோ என் மாமா. சரி, அவ பாட்டுக்கு நம்மளை கண்டுக்காம டான்ஸ் தான் ஆடிக்கிட்டு இருக்கா. நம்ம சரண்ட்ட ஒரு வார்த்தை சும்மா பேசிட்டு வருவோம். நாளைக்கு வேற நியூ இயர், என்ன பிளான் வச்சிருக்கானோ தெரியல. நைட்டு 12 மணிக்கு அவனுக்கு நியூ இயர் விஷாவது பண்ணிடணும் எப்படி ஆயினும். அதுக்கு முழிச்சிருப்பானா தூங்கிடுவானா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். வண்ணக்கிளி கைய தொட சின்ன சின்ன கோலம் இட உள்ள மட்டும் வலியே நானே. இதே மாதிரி 2025 ஃபுல்லா வைப் பண்றோம், என்ஜாய் பண்றோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்னை மாதிரி இதே வைபோட எப்பயும் ஹாப்பியா இருக்கணும். Advance happy new year. ஓய் லெச்சு, ஆ ஏலா வாங்க வாங்க. உங்களோட தான் ஆளே காணுமேனு தேடிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எல்லாம் உருப்பட்டுட்டிய போல இருக்கு. இனிமே வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே வர முடியலோன்னு நினைச்சிட்டேன். அந்த நல்ல காரியத்தை நாங்களும் பண்ணுனா எப்படி இந்த சேனல் உருப்படுறது? ஆமா, அதுவும் என்னமோ சரிதான்.
என்ன லட்சு, தண்டபாணி என்ன வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி தெரியுது. என்ன விஷயம், சேர்ந்துட்டாரோ?
அவருக்கு என்ன, அவரு தங்கச்சி மோளுக்கு சடங்குக்கு ஏதாவது நகை பண்ணதுக்கு காசு கிசு சேர்த்தியா இல்ல என்ன ஏதுன்னு கேட்டு விஷயத்தை தெரிஞ்சுட்டு போலான்னு வந்திருக்காரு. அவர் ஒன்றும் எங்கள் வேலை தேடி வரல. அவருக்கு அவரு அக்கா மூவா சடங்கு தான் முக்கியம்.
ஓஹோ, அதுக்கு தான் வந்தாரா அந்த மனுஷன். நான் கூட லட்சுமி அக்கா கிட்ட நாளையிலேருந்து ஒன்றா சேர்ந்து வாழுவோம், வீட்டுக்கே வந்துடட்டுமான்னு கேட்க பர்மிஷன் கேட்க வந்திருக்காரோன்னு நினச்சிட்டேன்.
ஆமா ஆமா, அதுவும் வந்து கேட்டாரு கேட்டாரு. அட லட்சு, நீங்க இதை தானே முத சொல்லணும். என்னத்த சொல்லியது? என் மோவுல சரி சொல்லாம நான் என்னத்த சொல்லியது? ஏதா இருந்தாலும் என் மோவட்ட கேட்டு செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். என் சின்ன சின்ன மோவ ரொம்ப கோவமா இருக்கா, அவளை முத சமாதானப்படுத்தும் அப்படின்னு இருக்கேன். பசிக்குது, ஒரு வாய் சோறு தான் நேரம்னு ஒரு தட்டுல சோத்தை போட்டு கொண்டு வந்தேன். அதுக்கே சின்னவா என்ன நலன் என்ன தெரியுமா? இன்னுமா உன் வீட்டுக்காரனை நம்பிக்கிட்டு இருக்க அந்த மனுஷனா உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்கா. வேற என்னத்த சொல்ல, அவ சொல்லியதும் சரிதானே. நம்ம சரின்னு பாவம் பார்க்க அந்த ஆளுக்கு அவரு பண்ணிய வேலையும் அப்படிதான் இருக்கு. அதனால எதா இருந்தாலும் என் பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, அவ்வளோ சரின்னு சொன்னா வாங்க இருங்க அப்படின்னு. அந்த நான் நாளைக்கு வாரேன், நாளைக்கு 1ஆம் தேதி எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம்னு இருக்காரு. அந்தால சரி பார்த்து சொல்லியே நீ இருக்கேன்.
அட பாருடா லட்சு, நாளைக்கு அப்போ குடும்பத்தோட கோயிலுக்கு போறீங்களா தண்டபாணி அண்ணன் கூட?
நீ வேற சும்மா இருல, அந்த மனுஷனுக்கு வேற வேலை இல்லை. நம்மகிட்ட இப்படிதான் சொல்லுவாரு. நாளைக்கு அவிய அக்கா உடம்பு நீ இருக்கு ஏதாவது செலிப்ரேட் பண்றாங்கன்னா அங்க போய் கிடப்பாரு, நம்மளெல்லாம் தேடே மாட்டாரு. அதனால அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிடலடே. ஆமா, நீங்களும் என்ன பிளான் பண்ணிருக்கிய? ஏதாவது எங்கேயாவது வெளியே போறீங்களா கோயில்களுக்கு?
அதை கேட்கலான்னு தான் நாங்களே வந்தோம். நீங்கள் தான் குடும்பத்தோட தண்டபாணியனையும் கூட கோயிலுக்கு போகிறீங்களே, அப்போ நாங்களும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேங்க எங்கேயாவது வெளியே போகணும்.
ஏலா என்னைய விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்களா. அந்த மனசெல்லாம் ஒன்றும் வர மாட்டாரு, கூட்டிட்டு போக மாட்டாரு. நம்மளும் எங்கன்னா போறதா இருந்தா போயிட்டு வருவோம். இது வரைக்கும் லீவு தானே. எங்க போலான்னு முடிவு எடுத்திருக்கியாடே? இன்னும் முடிவெல்லாம் ஒன்றும் எடுக்கல. பேசாட்டுக்கு கன்னியாகுமரிக்கு போயிருவோமா? அங்க ஒரு ஐயா கோயில் இருக்கும்ல, முட்டவை ஐயா கோயில், அங்க போயிட்டு வருவோம். அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோம் கன்னியாகுமரியே. அங்க போய் ரொம்ப நாள் ஆச்சு, போயிட்டு வருவோமாடே. 2004 சுனாமி வந்த வீடியோவை நான் இப்பதான் பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க. முன்னாடிலாம் என்கிட்ட போனு கிடையாது, நான் பார்த்ததில்ல. இப்பதான் அந்த வீடியோவெல்லாம் பார்த்தேன். 20 வருஷம் கழிச்ச நினைவு நாளுக்கு எல்லாரும் போட்டிருந்தவல்ல. அதனால இப்போ அந்த கன்னியாகுமரியில அதே இடம் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. போயிட்டு வருவோமாடே. ஒரு வேனு பிடிச்சா போதும், அவ்வளோ கொஞ்சம் காசை போட்டு வேனுக்காரனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் அவிய அவிய என்னென்ன வாங்கணும் திங்கணும்னு நினைக்காவளோ அதை அவிய அவிய காசு செலவுன்னு சொல்லி போட்டு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏலா உமா, எப்பயும் போன இடத்துக்கே போகக்கூடாதுல, புதுசாக ஏதாவது ஒரு இடம் சொல்லு, அங்கே போவோம்.
ஆமாடே, புதுசாக ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க. கோயிலாகவும் இருக்கணும், கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர இடமும் இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க. அந்த மாதிரி இருக்க இடத்துக்கு எங்க போறது? சரி, யோசிச்சு முடிவு பண்ணி சொல்லுங்களா. போவோன்னு காலையில வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போற மாதிரி பார்ப்போம். சரிதானே பெரிய பொண்ணு? உங்க மைனியும் கூப்பிட்டு வந்துடுறேன்னு.
அவிய நான் கூப்பிட்டாலும் வரமாட்டாவக்கோ, நீ இவா கூப்பிட்டா இவ இருக்க இடத்துல வரக்கூடாதுன்னு நீங்களே ஒரு வார்த்தை கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிட்டா வருவாவ.
சரி, நான் ஃபோன் பண்ணி கூப்பிடுயேன், வருவாவ. எப்படியும் சின்ன பொண்ணு கிடக்கல்ல, அவளும் பிள்ளைகளோட வர ஆசைப்படுவாள்ல, அப்படியே கூப்பிட்டு வரனா வந்துருவாவ. இந்த வருஷம் நல்லா ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
இப்படியே சந்தோஷமா இருக்கணும் இருக்கணும்னு சொல்லி சொல்லியே அது வாழ்க்கையை ஓட்டுறோம்.
அது என்னமோ சரிதான், ஒவ்வொரு வருஷமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நம்மளும் காலம் போற போக்கில் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கோம். சந்தோஷமா இருக்கும் சந்தோஷமா இருக்கும்னு மனசுல நினைச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான். அதான் என்ன, வீட்டில் எவ்வளோ கழுவி ஊத்துனாலும் நம்மளாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு இனிமேலும் அதே மாதிரி சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். அந்த நாலு முடி வருது, அதையும் கூப்பிடணும். சரி மக்களே, நாங்களும் இப்படிதான் எல்லாரும் சேர்ந்து எங்க போகலாம் என்ன பண்ணலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு கிடப்போம். நாளைக்கு எங்க போறோம்னு நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Happy new year advance. Advance என்னது நியூ இயர் தானே? புது வருட வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
அனைவருக்கும் Advance happy new year.
Advance happy new year.